கணவன் தானே புரிந்து கொண்டு நிறைவேற்ற வேண்டிய மனைவியின் சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள். அவர்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் பொது இடத்தில் அவளை விட்டு கொடுக்காமல் பிறகு தனிமையில் அவளை கண்டிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பாங்க. கால் வலிக்கிறதென்று சொன்னா காலை கணவன் அமுக்கி விடணும்னு நினைப்பாங்க. பீரியட்ஸ் டைம்ல அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்கணும். சாப்பாடு வச்சா சாப்பிட்டுட்டு போகாம நீ சாப்பிட்டியாமான்னு ஒரு வார்த்தை கேட்கணும். ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்கன்னு கேட்டா எரிஞ்சு விழாமல் பொறுமையாக பதில் சொல்லணும். இவள் என்னுடைய மனைவின்னு எல்லோரிடமும் பெருமிதமாக சொல்லணும். உப்பு காரம் இல்லைன்னு குறை சொல்ல தெரிஞ்சவருக்கு பாராட்டவும் தெரியணும். வீட்டை சுத்தம் செய்யும் போது மனைவிக்கு உதவி செய்யணும். எவ்வளவு சண்டை போட்டாலும் தினமும் கன்னத்தில் ஒரு முத்தம், வேறென்ன வேண்டும் ஒரு மனைவிக்கு? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.